பாட்டாளி மக்கள் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து வகையான பொறுப்புகளில் இருந்தும் அன்புமணியை நீக்குவதாக ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிவிப்பு தந்தை மகன் மோதலின் உச்சமாக அமைந்துள்ளது.
நான் சொல்றதுதான் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
ஏ நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க.
புரியுதா? நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டு.
மருத்துவர் இரா அன்புமணி அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவர் பதவியிலிருந்து நீக்குவது என்று முடிவு செய்து நீக்கப்படுகிறார்.
பாமகவில் கடந்த சில காலமாகவே கட்சி தலைமை தொடர்பாக தந்தை மகன் இடையே தீவிர மோதல் போக்கு நிலவி வருகிறது. இருதரப்புமே தாங்கள்தான் கட்சி தலைவர் என சொல்லி வருகின்றனர். இதனால் கட்சி தொண்டர்கள் மத்தியில் பல்வேறு குழப்பங்கள் அரங்கேறி வருகிறது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் தொடர்ச்சியாக கட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருகிறார். வாரிசு அரசியல் நெருக்கடியில் சிக்கி தவித்து வந்த பாட்டாளி மக்கள் கட்சி தற்போது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. கட்சியின் செயல் தலைவர் பதவியில் இருந்து மட்டுமின்றி அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்தும் அன்புமணியை நீக்கி ராமதாஸ் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் அன்புமணி தனியாக கட்சி தொடங்கலாம் என்றும் ராமதாஸ் கூறியிருப்பது பாட்டாளி சொந்தங்களை பதற வைத்துள்ளது. இது தொடர்பாக தைலாபுரம் இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் ராமதாஸ், கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக அன்புமணி மீது ஒழுங்கு நடவடிக்கை குழு அனுப்பிய பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கு அவர் எந்த பதிலும் அளிக்காத காரணத்தால் கட்சியில் இருந்து நீக்கப்பட்டதாக தெரிவித்தார். அன்புமணியின் இந்த செயல்கள் தாந்தோன்றித்தனமாகவும் அரசியல்வாதியாக இருப்பதற்கே தகுதியற்றவர் என்பதை நிரூபித்துள்ளதாகவும் சாடிய ராமதாஸ், அன்புமணி கட்சிக்கு எதிராக செயல்படுவதாகவும் கட்சியை அழிக்க முயல்வதாகவும் குற்றம் சாட்டினார். இதனால் கட்சியின் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்தும் அன்புமணி நீக்கப்படுவதாக அவர் அறிவித்துள்ளார். தொடர்ந்து அன்புமணியின் ஆதரவாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்த ராமதாஸ், அன்புமணியுடன் நிர்வாகிகள் யாரும் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது, மீறினால் அவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். அதே சமயம் அன்புமணியுடன் இணைந்து செயல்பட்டு வரும் சிலரை மன்னித்து ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதாகவும் அவர் கூறினார். மேலும் அன்புமணியின் செயல்பாடுகள் குறித்து பேசிய ராமதாஸ், மூத்த தலைவர்கள் அறிவுரை கூறியும் அதை அன்புமணி கேட்கவில்லை என்றும் அவர் தனியாக கட்சி தொடங்கிக் கொள்ளலாம் என்று மூன்று முறை அவரிடம் கூறியுள்ளதாகவும் ராமதாஸ் தெரிவித்தார். தந்தை சொன்னது போல அன்புமணி தனி கட்சி தொடங்கி ராமதாஸை எதிர்த்து தனித்தனியே தேர்தலை சந்தித்தால் பாமகவை சேர்ந்தவர்கள் எந்த பக்கம் செல்வது என்று தெரியாமல் அந்த கட்சியில் இருந்து விலகி செல்வதற்கு வாய்ப்பு உருவாகியுள்ளது. தனிப்பெரும் கட்சியாக தமிழக அரசியலில் வலம் வந்த பாமக தற்போது நடைபெறும் கசப்பான தந்தை மகன் மோதலால் கலவர காடாக காட்சியளிக்கிறது என்பதே நிதர்சனமான உண்மை.